Chai with Chithra, Social Talk.
நீங்கள் ஜெயலலிதாவுடன் நெருக்கமாக இருந்தப்போ சசிகலா தினகரனுடன்லாம் பழகக்கூடிய வாய்ப்பு இல்லையே?
பழக்க பழகவே இல்லை.
சசிகலா கூட கூட பழகல.
இல்லை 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 இல்லை.
ஓ.
எனக்கு நடராஜ அண்ணன் மேலே மரியாதை உண்டு.
ம்
அவருக்கு என் மேலே அன்பும் கருணையும் உண்டு.
ம்
ஏன்னா நான் வைகோட்டை என் மகனுக்கு எம்பிபிஎஸ் சீட் வேணும்னு கேட்டு வச்சுருந்தேன்ல. நான் கட்சியை விட்டு வெளியேறுறேன், இனிமேல் என் மகனை எம்பிபிஎஸ் சீட் வாங்க யாரை போய் பார்க்குறது அப்படின்னு கவலையோட ஒரு யூனிவியில் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்த பொழுது ஒரு மகனை ஒரு எம்பிபிஎஸ் ஆக்கணும்னு நினச்சேன், அதுலேயும் மண்ணாடி போட்டுட்டார் வைகோ அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்தேன். என்னை விமான நிலையத்தில் பார்த்துட்டு ஜூபி பேட்டி படித்தேன், don't worry, உன் மகனை டாக்டர் ஆகிறது என் பொறுப்பு அப்படின்னார் நடராஜன்.
ம் நடராஜன். ஆ.
இதில் வணக்கம் வச்சுட்டு வந்தேன். அதனால் அவர் மேலே மரியாதை. அது தவிர அண்ணாவினுடைய படைப்புகளை அவர் மீட்டு மீட்டு தந்தார். அதை தாண்டி தமிழீழத்தினுடைய வரலாற்று தேவையை சர்வதேச அரங்குகளில் போய் கான்ஃபரன்ஸுகளில் பேசினார்.
ஆமாம்.
அதனால் அவர் மேலே ஒரு மரியாதை. ஆண்டுதோறும் ஒரு பொங்கல் விழா நடத்துவார் தஞ்சாவூரில். புலம்பெயர்ந்த தமிழர்கள் நிறைந்திருக்கிற கனடா, சுவிட்சர்லாந்து, லண்டன், நார்வே, எங்கே பார்த்தாலும் யாரும் செய்யாததை முள்ளிவாய்க்கால் முற்றம் என்ற ஒரு முற்றத்தை தன்னுடைய சொந்த செலவில் அவர் கட்டினது. அவர் தமிழின மீட்பு வரலாற்றில் யாரும் செய்யாத காரியத்தை அவர் செய்தார். அதனால் அவர் மரியாதை. நான் சசிகலாவெல்லாம் பார்த்ததில்லை. போயஸ் கார்டனுக்கு ஒரு நாலஞ்சு தடவை போயிருப்பேன். ஒன்று ஒன்று பார்க்கணுன்னு நினச்சதும் இல்லை. என் மகள் திருமண அழைப்பு கூட அவங்களுக்கு கொடுக்கல. நான்
ம் ஏதோ மீட்டெடுப்பார் அப்படின்னு தான் நீங்கள் தினகரனோட சேர்ந்தீங்களா?
அப்போ அந்த கட்சியில் பிரச்சனை வருது, எடப்பாடி தலைமை ஏற்கக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருந்தேன்.
ம்
இதை யாராவது பண்ணுவாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா தினகரன் வந்தார், துணை பொதுச் செயலாளர்னு போட்டு கொடுத்தாங்க.
ம்
அவரை கைது செய்தாங்க.
ம்
இரட்டை இலை சின்னத்தை பெறுவதற்கு இந்த ஒரு பெரிய ஃப்ராட், அவன் அவனுக்கு லஞ்சம் கொடுத்தாரு அப்படின்னு கைது செய்து டெல்லிக்கு கொண்டு போகிறாங்க. இதை சும்மா விடப்படாது சம்பத்துன்னு என்னோட பெங்களூர் புகழேந்தி சொன்னார்.
ம்
என்ன செய்யலாம்னு நினைக்கிறீங்கன்னு கேட்டேன். போவோமே, மக்கள்கிட்ட போவோமே, சரி பண்ணுங்க பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுனா என்னுடைய முப்பத்தாறு ஆண்டு கால மேடை வரலாற்றில் தூத்துக்குடி, ஸ்ரீவில்லிபுத்தூர், மதுரையில் கூடிய கூட்டம் அதிசயமான கூட்டம்.
ம்.
நான் தினகரன் கைவிடப்படுவார்னு நினச்ச பொழுதுக்கு வர கரை சேர்த்திடலான்னு நம்பிக்கை எனக்கு வந்துச்சு.
ஓ.
கொஞ்சம் அவர் இன்டர்வியூவெல்லாம் ரொம்ப ராஜதந்திரமாக இருக்கும். சரி வேறுட்டு நல்லா புகழ்ந்து இல்லாத பெருமையெல்லாம் இருப்பதாக சொல்லி ஆர்கே நகரில் ஜெயிச்சார்ல. ஜெயித்த பிறகு சென்னையில் ஒரு ஹோட்டலில் ஒரு கூட்டம் போட்டிருந்தேன், நிர்வாகிகள் கூட்டம். நான் சொன்னேன், மூல எதிரியையும் வென்றிருக்கிறீர்கள், முதல் எதிரியையும் வென்றிருக்கிறீர்கள், முக்கிய எதிரியும் வென்றிருக்கிறீர்கள் அப்படின்னு சொன்னேன்.
ம்.
அப்போ அவரை நினைக்கும்போது அவர் ஜெயிலிருந்து வந்த பிறகு நாங்கள் நானும் பெங்களூர் புகழேந்தி அண்ணனும் பேசுவதற்கு சில ஊர் ஊருக்கெல்லாம் தேதி கொடுத்துருந்தோம். அந்த கூட்டத்தையெல்லாம் ரத்து பண்ணார். எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன் ரத்து பண்ணி? ஏன்னா நம்ம எல்லோரும் ஒன்றா போவோம் சம்பத் அப்படின்னார். எனக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்துச்சு. ஏன்னா நான் அட்டாக் பண்ணது பூரா பிஜேபியை. சரி, அதுக்கு பிறகு நான் ஒரு பேட்டி கொடுத்தேன் அவருக்கு வீட்டு வாசல் நின்று. அன்னைக்கு சங்கிகள் என் வீடை தாக்குனாங்க. சங்கீதா ஹோட்டலில் சாப்பிட போன இடத்துல அங்கே அடிக்க வந்தாங்க. என்னடா அநியாயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கைது செய்ய போகிறாங்கன்னு எடப்பாடி அந்த முடிவு வந்துட்டார். எட்வின் ஒரு தம்பி என்ன இரும்புலியூரில் தாம்பரத்துக்கு பக்கத்தில் கொண்டு போய் எனக்கு அடைக்கலம் தந்தான். இல்லைன்னா அன்னைக்கு அடிச்சிருப்பாங்க என்ன.
ஓ.
ஆமாம், அதெல்லாம் அவங்க சங்கிகள் செய்கிறாங்க. அது ஒரு உதாரணம், மிகுந்த கவலைக்குரிய செய்தி இது. வாணியம்பாடி முத்தமிழ் மன்றத்தில் பேசு தேதி கேட்குறாங்க. திருவாசகத்தேன் அப்படின்னு தலைப்பு கொடுக்குறேன். வாணியம்பாடி முத்தமிழ் மன்ற நிர்வாகிகள்கிட்ட போய் சம்பத்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
வாணியம்பாடி முத்தமிழ் மன்ற நிர்வாகிகள் என்கிட்ட கொஞ்சம் நடுங்கின மாதிரி, அடுத்த வருஷம் வச்சுக்கலாமே அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். என்ன ஆச்சுன்னு கேட்டேன். எனக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குன்னாங்க.
ம்.
என்ன பிரச்சனைன்னா சங்கிகள் பேசக்கூடாது, டிஎஸ்பிகிட்ட போய் பேசினா பிரச்சனை ஆகும்னு டிஎஸ்பி டிஎஸ்பியும் ஒத்தி வச்சிருங்களேன் சம்பத்தை இன்னொரு நாள் கூப்பிட்டுக்கிடுங்க அப்படிங்கிற மாதிரி நான் முறை போக விரும்பலை. அது மாதிரி வேடசந்தூர் வர்த்தகர்கள் சங்கம் காலத்தை வென்று நெஞ்சில் நின்று நிலைப்பது ராமாயணமா மகாபாரதமானு பட்டிமன்றம் நடுவர் நான்.
ம்.
அங்கேயும் இந்த வர்த்தக சங்க நிர்வாகிகள்கிட்ட போய் மிரட்டி இருக்காங்க, சம்பத்தை இந்த தலைப்புக்கெல்லாம் கூப்பிடக்கூடாது.
ம். ம்.
எனக்கு ஆச்சரியமாக போச்சு. டிஎஸ்பிகிட்ட புகார் கொடுக்குறாங்க. டிஎஸ்பி தலைப்பை மாற்றுங்கன்னு சொன்னார். நான் தலை போனாலும் போகும், தலைப்பை மாற்ற மாட்டேன்னு.
ம்.
நீங்கள் யார் என்கிட்ட சொல்கிறதுக்கு? நான் கொடுத்த தலைப்பை மாற்றுறது அதெல்லாம் முடியாதுங்க அப்படின்னா நிகழ்ச்சியை ஒத்தி வைக்க வேண்டியதுதான்.
ம்.
ஒத்தி வைக்கிறதில்லை, நிச்சயப்பட்டபடி நிகழ்ச்சி நடக்க நான் வருவேன், பேசுவேன் அப்படின்னு சொன்னேன்.
ம்.
பிறகு போலீஸ் அனுமதி தரல.
ம்.
நான் உயர்நீதிமன்றத்துக்கு போனேன்.
ம்.
தலைப்பை சொல்லி இந்த தலைப்பில் தான் நான் பேசுறதுக்கு ஒத்துக்கிட்டேன்.
ம்.
நீதிமன்றம் எனக்கு வாய்ப்பு தரணும். நீதிமன்றமே எங்கிட்ட கேட்டுச்சு, நீங்கள் எந்த நாளில் நீங்கள் காலியாக இருக்குது உங்களுக்கு அந்த டேட்டை சொல்லுங்கன்னு சொல்லி அந்த நாளில் அதே தலைப்பில் பேசுகிறதுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டு நான் பேசினேன்.
ம். அருமை. ம்.
அது மாதிரி காரைக்காலில் மாங்கனி திருவிழா, காரைக்கால் அம்மையார், அங்கே ஒரு இலக்கிய விழாவுக்கு அந்த என்ன கூப்பிடுறாங்க.
ம்.
பேசுகிறதுக்கு தயாராகிட்டேன், படிச்சிட்ருக்கேன்.
ம்.
அங்கே எதிர்ப்பு.
ம்.
தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு தம்பராட்டி அந்த பாண்டிச்சேரியில் ஆளுநராக இருந்த காலத்தில் பேச விடலை என்ன.
ம்.
காரைக்கால் அம்மையார் விழாவிலேயே நாம் nanjil sampath பேச முடியலை, வாணியம்பாடி முத்தமிழ் மன்றத்தில் பேச முடியலை, வேடசந்தூர் வர்த்தக சங்க நிகழ்ச்சியில் பேச முடியலைன்னா இந்த காவி கும்பல் கையில் அதிகாரம் இருக்குமானா நாடு என்ன ஆகுங்கிறதுக்கு நான் உதாரணம்.
ம். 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 நீங்கள் ஒரு பேட்டியில் உங்களுக்கு ரொம்ப பிடித்த நடிகை கே ஆர் விஜயான்னு சொல்லியிருந்ததை பார்த்தேன்.
ஆமாம்,
உண்மைதானா?
உண்மைதான்.
எதனால்?
அவங்க அழகு,
ம்.
அவங்க புன்னகை, அவங்களுடைய முத்து பல்லு.
ம். ம்.
அந்த எம்ஜிஆருக்கு நல்ல நேரம் படத்தில் இந்த எம்ஜிஆரோட சேர்ந்து அவங்க பாடுற பாட்டு, அந்த உம்முங்கிற அந்த ஓசையை, அதுக்கு அவங்க உதடு குவிக்கிற அந்த காட்சியெல்லாம் என்னை விட்டு விலகலை.
ம். ம். எம்ஜிஆர் எப்போ சந்திச்சிருக்கீங்களா?
சந்திக்கிற வாய்ப்பே கிடைக்கல.
திரைப்படங்கள்லாம் விரும்பி பார்ப்பீங்களா நிறைய?
திரைப்படங்கள் பார்க்குறது இப்போம்லாம் எனக்கு போக முடியாது.
ம்.
சென்னைக்கு வந்துட்டேன்னா ஒரு படம் பார்க்கணுன்னா என்னை அங்கே முச்சிருவாங்க, அதனால் போக முடியலை. திரைப்படங்கள் பார்க்கணுன்னு நினைப்பேன், ஆனால் போக முடியலை.
ம்.
இப்போ இரவு காரில் பயணம் செய்தால் சுசீலா அம்மா பாட்டு, டிஎம்எஸ் பாட்டு எல்லாம் கேட்டுகிட்டே போகிறது.
இன்றைய கதாநாயகர்களில் யாரை பிடிக்கும்?
எனக்கு பிடிச்ச கதாநாயகன் கமலஹாசன் தான்.
அப்படியா?
ஆமாம்,
ம். சந்திச்சிருக்கீங்களா அவரை?
நான் கமலஹாசனை சந்திச்சிருக்கேன்.
ம்.
அந்த செம்பி படத்தினுடைய இதுக்கு அவர் வந்தார்.
ஆமாம்.
அன்னைக்கு தான் அவரை பார்த்தேன்.
ஆமாம். ம்.
ஏன்னா அவர் கட்சியில் சேர்றதுக்கு எனக்கு அழைப்பு வந்துச்சு.
ஓ, அப்படியா? அது எப்போ?
அது அடையார் ஸ்டூடெண்ட் ஜெராக்ஸு அருணாச்சலம் வாங்க, அவருக்கு மகன் சௌரிராஜன் என்னுடைய நண்பன், அவர் அந்த கட்சியில் சேர்ந்துட்டார்.
ஆமாம். ஆமாம் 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 ஆமாம்.
ஞானசம்பந்தன் ஐயா பேராசிரியர் போயிட்டார். நல்ல சொற்பொழிவாளர் கிருஷ்ண பாரதி கிருஷ்ணகுமார் சேர்ந்துட்டார். நீயும் வாங்கன்னு சௌரிராஜன் நாலஞ்சு பேர் கூப்பிட்டாங்க.
ஆ.
அதெல்லாம் முடியாதுன்ட்டார்.
ஏன்?
அவர் கட்சியை நடத்த முடியாது.
ஆ.
கட்சி என்பதை தாண்டி இயக்கமாக இருக்கணும்.
ம்
பார்ட்டி வேறு, மூமெண்ட் வேறு. திமுக ரெண்டு தடத்துலையும் பயணம் செய்கிறது. அண்ணா திமுக அந்த இடம் காலியாக இருக்குது, அவங்க செய்யலை இன்னைக்கு.
ம் ம்
திமுக அதை ரெண்டையும் செய்யுது.
இவ்வளவு பற்று உங்களுக்கு இருக்குது, ஆனாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஏன் இணைச்சிக்க மாட்டேங்கிறீங்க? வேறு ஏதாவது வாய்ப்புக்காக காத்திருக்கீங்கன்னு எடுத்துக்கலாமா அதை?
இல்லையே, நான் எந்த வாய்ப்பும் காத்திருக்கலை.
ம்
தந்தாலும் என்னால் அதை நிறைவேற்ற முடியாது.
ம்
எனக்கு பணிச்சுமை வந்து இனிமேல் எனக்கு என்னால் சுமக்க முடியாது. நான் இப்படியே ரன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன்.
ம் திரும்பி பார்க்கும்போது இந்த அரசியல் பயணம் எப்படி இருக்குது?
இல்லை, எனக்கு அது மன நிறைவு தான்.
ம்
எனக்கு இதில் குறை நான் காணலை.
ம்
தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும். ஏன்னா இது எனக்கு விதிக்கப்பட்ட வாழ்க்கை அல்ல, நான் விரும்பி ஏற்றுக்கொண்ட வாழ்க்கை.
ம் இந்த அரசியல் பயணத்தில் யாரோட பழகக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தது நீங்கள் வந்து ரொம்ப ஒரு பெரும் பேராக நினைக்கிறீங்க?
நான் ஒரு ரிசர்வ்டு டைப்பு தான்.
ம்
நான் யார்கிட்டையும் போய் வரிய பழக மாட்டேன்.
ம்
நான் கோயம்புத்தூர் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைதியாக இருந்தேன்.
ஆமாம்.
கோயம்புத்தூரில் எனக்கு ஒரு நண்பர் ராதாகிருஷ்ணன், ஃப்ரெண்ட்ஸ் கேட்ரிங்ஸ்.
ம் ம்
எண்பத்தாறு இந்திய எதிர்ப்பு மாநாட்டில் பாவேந்தர் படத்தை திறந்து வச்சுட்டு பேசும்பொழுது என்னை கட்டி பிடிச்சி இந்த மாதிரி பேச்சு கேட்டதே இல்லைன்னார். ஏதேச்சும் என் வயசு தான் இருக்கும். எனக்கு முப்பத்தாறு வருஷம் கோயம்புத்தூர் போனால் நான் அவர் அவருக்கு சாப்பாடு தான் சாப்பிட்றேன்.
அருமை. ம்
நான் தங்கியிருக்கிற விடுதியில் சாப்பாடு அனுப்பட்டுமான்னு கேட்பார்.
ம்
இல்லை, விடுதியில் இருக்கேனே, ரூம் பாய்ஸ் மேனேஜர்லாம் இருப்பாங்களே, எல்லாருக்கும் சேர்த்து அனுப்புகிறேன் பார். இருபது பேர் சாப்பிட்றதுக்கு அனுப்புவார்.
ப ம்
தேசிய பாதுகாப்பு சட்ட கைதியாக இருக்கும் பொழுது நான் அவருக்கு ஒரு லெட்டர் சிறையில் இருந்து வழக்கறிஞர் மூலமாக அனுப்புகிறேன். காஞ்சி பெரியவருக்கு தெய்வத்தின் குரல் ஆறு வால்யூம் இருக்குது, இதை எனக்கு வாங்கி அனுப்புங்கன்னு வாங்கி கொடுத்தார்.
ம்
என்னுடைய நல்ல நண்பர். எனக்கு இந்த பொது வாழ்வில் எனக்கு கிடைத்த கிஃப்ட்டு. அது மாதிரில நாகர்கோவிலில் எம் எஸ் நாகராஜன் ஒரு தம்பி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு ஜூன் ரெண்டு கலைஞருடைய பிறந்த நாள் விழா கலைவாணர் அரங்கத்தில், அதில் ஒரு பட்டிமன்றத்தில் பேசுகிறேன். அன்னைக்கு அன்னைக்கு தான் அறிமுகம். அன்னைக்கு அந்த தம்பி என்ன, நான் நாகர்கோவில் வடீஸ்வரம், நான் மாணவரணி துணை அமைப்பாளர், டீ குடிக்க போவேண்ணா அப்படின்னு சொல்லி தேநீரும் வடையும் போய் சாப்பிட்டுட்டு அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டோம். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு பசிக்குதுன்னா அவன்கிட்ட கேட்பேன்,
தொடர்பில் இருக்கார். ஆ
எனக்கு இங்கே போகணும் நாகராஜன் அப்படின்னா, அப்படியா, உடனே எனக்கு பயண சீட்டு எடுத்து தருவார்.
வரும்.
யார்கிட்டையும் கேட்க மாட்டேன் நான். நான் உரிமையோடு கேட்கிற நண்பர் அந்த நாகராஜன். இன்னொன்று, நாகர்கோவிலில் லட்சுமணன் ஒரு தம்பி, இந்த காமரின் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலினுடைய அதிபர். அவன் எனக்கு ஒரு புரவலர் மாதிரி எனக்கு காலம் தந்த கொடை.
ம்.
இப்படி சில எல்லா இடத்துலையும் ஒரு நண்பர்கள் இருப்பாங்க. நான் எதுவும் அத்துமீற மாட்டேன், எதுக்கும் ஆசைப்பட மாட்டேன். ஒரு ஒரு உதவி மாதிரி கேட்டால் இப்படியெல்லாம் கேட்கலாம் அப்படின்னு சொல்லுகிற தம்பி. இப்போ நேற்றுக்கு புதுக்கோட்டைக்கு போனேன்ல, அங்கே செல்லத்துறைன்னு ஒரு தம்பி திமுக பொதுக்குழு உறுப்பினராக இருக்கான். வைகோ கட்சியில் இருக்கும் பொழுது எங்கள் கூட பயணித்தவன். தலைநகர் சென்னையில் கோட்டை நோக்கி பேரணின்னு ஒன்று அறிவித்தார். அந்த பேரணிக்கு கைது பண்ணுவாங்க, சாயங்காலம் வச்சுட்டு விட்டுருவாங்க ஒரு மண்டபத்தில் வச்சுட்டு.
ஆமாம்.
அன்னைக்கு எழும்பூர் ராஜரத்ன ஸ்டேடியத்தில் எங்களை வச்சுருந்தாங்க. அஞ்சு மணி ஆறு மணிக்கு விட்டுருவாங்க விட்டுருவாங்கன்னு பார்த்தா அடுத்த நாள் உடுத்ததுக்கு உடை இல்லை, ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. ரிமாண்ட் பண்ணி எங்களை வேலூர் ஜெயிலில் கொண்டு வச்சாங்க. அந்த அப்போ அந்த அந்த தம்பி என் கூட ஜெயிலுக்கு வந்தான். அந்த இது இது மாதிரி சில தம்பிகள் இருக்காங்க. ரமேஷ்னு ஒரு தம்பி திருவொற்றியூரில் உள்ளவன். நான் கையில் கட்டியிருக்கிற வாட்ச் அவன் தந்த வாட்ச் தான்.
ஓ.
ஆமாம், என்ன கேட்டாலும் என்ன கேட்டாலும் தருவான். ஆனால் நான் கேட்க மாட்டேன்.
ம்.
எப்போ வரீங்க என்னப்போ வரீங்கன்னு கேட்பாங்க. ஏன்னா நான் சென்னை வந்தால் சாப்பிடுறதுக்கு நான் போனால் சங்கீதாவில் எதிர்த்தில் சாப்பிடுவேன். கொஞ்சம் மீன் விரும்பி சாப்பிடுவேன். மீன் சாப்பிடணுன்னா நாயர் மெஸ்ஸுக்கு போகணும்.
திருவல்லிக்கேணி.
அப்போ அப்போ போகணும். அது புதுவையில் சுப்பிரமணியன்னு ஒரு தம்பி என்ன நிழலாக தொடருவான். எங்கே இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க. சிங்கப்பூரில் கிடச்ச செல்வம் அது. அது மாதிரி சேரன்குளம் செந்தில்னு மன்னார்குடியில் இப்படி சில தம்பிகள் இருக்காங்க.
எந்த கட்சியினுடைய கூட்டங்களில் பேசுகிறீங்களோ அந்த கட்சியில் தான் நீங்கள் முன்னால் நேசித்த வை கோபால்சாமி இருக்கார். அவர் அதுக்கு பின்னாடி இப்போ ஏதாவது சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சுதா உங்களுக்கு?
அவரை பார்க்கக்கூடாதுங்கிறதுலையும் தெளிவாக இருக்கேன்.
ஆ.
ஏன்னா அவ்வளவு வலி. நான் எனக்கு வலின்னா ரணம்.
ம்.
ஒரு ஐயன் வீட்டி விஸ்வநாதன் தமிழ் இயக்கம், அவர் ஒரு ஆலோசனை கூட்டம் வச்சுருந்தார் பாம்குரோவில். எனக்கு அழைப்பு இருந்து நான் போயிட்டேன். பார்த்தா இவர் இருக்கார்.
கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் என்னை பார்த்தோன்னு அவர் ஒன்றுமே கண்டு, நல்லா இருக்கீங்களா சம்பத்,
கேட்டார். ம்.
குளம் எல்லோரும் வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களேன்னு கேட்டார். நல்லா இருக்காங்க நான் சொன்னேன். ஓவியர் சந்தானம் இறந்துட்டார்.
ம்.
அதுக்கு போனேன். அங்கே போனாலும் இருந்தார்.
ம்.
இவர் தான் நிகழ்ச்சியை நாங்கள் நடத்துகிறார்.
ம்.
அடுத்து nanjil sampath பேசுவார்னு அவர் சொன்னார். ஒரு ஓவியர் சந்தானத்தையும் எனக்குள்ள தொடர்பு அங்கே பேசிட்டு வந்தேன். பிறகு அண்ணாவினுடைய நூல்களை தமிழ் மண் பதிப்பகம் எல்லாத்தையும் தொகுத்து அறிவாலயத்தில் கலைஞர் அரங்கத்தில் வெளியிட்டாங்க. அதில் செந்தலை கௌதமன், தமிழ் மண் பதிப்பகத்தினுடைய உரிமையாளர் விஐடி விஸ்வநாதன், அண்ணன் ஸ்டாலின், ஈரோடு தமிழன்பன், வைகோவுக்கும் அழைப்பு. நான் காலையில் ஒரு கருத்தரங்கத்தில் பேசினாங்க. சாயங்காலம் அந்த விழாவுக்கு நான் முன் வரிசையில் இருந்தேன். வைகோ வந்தார். நான் எழுந்திருந்தேன்னு கும்பிட்டேன், அவ்வளோதான்.
தமிழ் சினிமாவுடைய உச்ச நட்சத்திரம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அவர் எப்போ சந்திச்சிருக்கீங்களா?
இல்லை, அவருக்கு கூட பயணிக்கிறது மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. வைகோட்டேருந்து பிரிஞ்சாச்சா, அடுத்து என்ன செய்யலான்னு யோசிக்கிறேன்.
ம். ம்.
டிசம்பர் பதினொன்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு பிறந்த நாள்.
ம்.
ரஜினி ரசிகர்கள் என்னை வந்து பார்த்து சென்னையில் ஒரு பட்டிமன்றம்,
ம்.
ரஜினிகாந்த் பிறந்த நாளை ஒட்டி
ஜோதிடத்தில் நம்பிக்கை உண்டா?
சஞ்சாரி ஆயிட்டு இருக்கணும்னு ஜாதகத்தில் காணுന്നത്.
ம்.
சஞ்சாரினா சஞ்சரித்து கொண்டே இருப்பேன் அப்படின்னார்.
சஞ்சரித்து கொண்டிருக்கோம். ஊர் ஊராக போகிறது.
அப்போ நான் இன்றைக்கி ட்ரிவாண்ட்ரத்தில் பிச்சை எடுக்கணும், நாளை பாலராமபுரம் பிச்சை எடுக்கணுமான்னு கேட்டேன். முதல்ல பிரபாகரன் படத்தை காமிப்பாங்க திரையில். அப்போ நான் பேசுவேன், இவருடைய தோளில் தான் தமிழ் ஈழம் கால் ஊன்றி நிற்கிறது.
ம்.
கூனி வளையவோ மேனி, கும்பிட்டு கால் பிடிக்கவோ கைகள், தீனி மகிழவோ வாழ்க்கை, தேடி முழக்கடா சங்கம் என்று.